வணக்கம். மற்றும் ஒரு காணொலியில உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்றைய தினம் எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, எல்லாருமே வந்துட்டு ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விடயம்தான். மக்கள் வந்து குழம்பி கொண்டிருந்தாங்க. என்ன அப்படின்னு சொன்னா, may மாத கொடுப்பனவு இன்னுமே வந்து கிடைக்கல. ஒவ்வொரு மாதங்கள்லையுமே வந்துட்டு முதல் வாரம் அல்லது இரண்டாம் வாரத்துல கிடைக்கக்கூடிய பணம் இன்னுமே கிடைக்கல. அதற்கான காரணம் என்ன, எப்ப கிடைக்கும்ன்றதை பத்தி தான் வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பாக இருந்தது. அது தொடர்பான தகவலை தான் வந்து இன்றைய காணொலியில பார்க்க போறோம். அதுக்கு முன்னால நீங்க இன்றைக்கு தான் இந்த சேனலுக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து பேசலாம். may மாத கொடுப்பனை வந்துட்டு இன்னுமே கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்துட்டு குழப்பம் அடைஞ்சிருந்தாங்க. இந்த கொடுப்பனவு எங்களுக்கு கிடைக்குமா அல்லது இறுதி வகையினருக்கு நிப்பாட்டப்பட்டது போல எங்களுக்கு நிப்பாட்டப்பட போகுதா, அப்படியான நிறைய குழப்பங்கள் எல்லாம் வந்துட்டு எல்லாருக்குமே வர ஆரம்பித்து இருந்தது. அதுக்கான ஒரு காணொலியாக தான் இது இருக்குது. உங்களுடைய கொடுப்பனவை, அதாவது அஸ்வெசும மே மாதத்துக்கான கொடுப்பனவை வந்துட்டு 22ஆம் தேதியிலிருந்து உங்களுடைய வங்கி கணக்குகள்ல இருந்து பெற்றுக்கொள்ள முடியும் என்ற ஒரு சந்தோஷமான தகவல் தான் இது. ஏன் இவ்வளவு காலமும் தாமதமாக இருந்தது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து குழம்பிட்டே இருந்தாங்க. நிறைய பேருக்கு வந்துட்டு கொடுப்பனவுகள் வந்து பெண்டிங்ல இருந்தது. உதாரணமா வந்துட்டு இப்ப ஒரு 11 மாசத்துக்கான கொடுப்பனவு இருக்குது அப்படின்னு சொன்னா சில பேர் வந்து 8 மாதம் தான் எடுத்திருப்பாங்க. இப்படியான பெண்டிங்ல இருக்கக்கூடிய இந்த பேமெண்ட் எல்லாமே வந்துட்டு ரிலீஸ் பண்ணி அதெல்லாம் வந்துட்டு சமப்படுத்துறதுக்கான வேலை திட்டம் தான் வந்து நடந்திருக்கு. இப்ப எல்லாருக்குமே வந்துட்டு ஹோல்டிங்ல இருக்கக்கூடிய அவங்களுடைய பேமெண்ட் வந்து ரிலீஸ் ஆகி எல்லாத்தையுமே வந்துட்டு சமப்படுத்தின பிறகு இந்த கொடுப்பனவு வந்து கொடுக்கப்பட போகுது. இப்ப வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதத்துக்கான may மாதத்துக்கான கொடுப்பனவு வந்துட்டு நாளைய தினம், அதாவது 22ஆம் தேதியிலிருந்து உங்களுடைய வங்கி கணக்குகள்ல இருந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அத்தோடு சேர்த்து இந்த அஸ்வெசும முதலாம் கட்டத்துக்கான மீளாய்வு, அதே போல இரண்டாம் கட்டத்துக்கான தெரிவு, அதாவது உங்களுடைய தெரிவானவர்களுடைய பெயர் விவரம், அவங்களுக்கான கொடுப்பனவு, இதெல்லாம் வந்துட்டு எப்ப கிடைக்குது. இதுல ஒரு விஷயம் இன்னும் தாமதமாக போகுது, என்ன தாமதமாக போகுது. அடுத்தது வந்து இந்த அஸ்வெசும கொடுப்பனவு வந்து சமுர்த்தியோட இணைக்கப்பட போகுதா, இப்படியான நிறைய கேள்விகள் வந்து நிறைய பேருக்கு இருக்கு. இது தொடர்பான விவரங்களை வந்துட்டு நான் இன்னும் ஒரு காணொலியில வந்துட்டு உங்களுக்கு சொல்றேன். மற்றும் புதிய அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.